நமக்கு இந்த கூட்டணி பத்தெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இல்லை. முன்னாடியே அறிவிச்சிருக்கோம், திராவிட கட்சிகளோடு தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை அப்படின்னு. நாம் நம்முடைய கொள்கைகளை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கிறோம்.
ம்.
1.1% எடுத்திருக்கிறோம். டிராவல் பண்ணி சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் எல்லாவற்றையும் பார்த்து தான் 8.22% நம்ம வந்திருக்கிறோம்.
ம்.
அரசியல்ல பணமும் அதிகார துஷ்பிரயோகமும் நடக்கக்கூடிய சகலவிதமான வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சமகாலகட்டத்தில் புது ஸ்டாண்டர்டா இந்தியன் பாலிடிக்ஸ்ல நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். வாக்குக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்கக்கூடிய கட்சியில நீங்க காட்டுங்க.
தாவேகாவுக்கும் காசே வேணாம்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க.
திராவிட அரசியலுக்கும் தாவேக்காவினுடைய அரசியலுக்கும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அரச நிர்வாகம் தெரியாதவங்க, அரசு கேந்திரம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியாதவங்க கையில ஆட்சி கிடைக்கும் போது இதை விட மகா மட்டமான மோசமான சமூக சிக்கல்களை, சமூக விளைவுகளை இந்த நாடு சந்திக்கும். நடந்துருச்சுன்னா நீங்க திமுக அதிமுக கையெடுத்து கும்பிடுவீங்க.
ஒரு RSS துணை அமைப்பு மேடையில போய் பேசினார். தமிழ் தேசிய கடப்பாரை வச்சு நான் திராவிடத்தை இடிப்பேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் வந்து ஒரு பார்ப்பனிய பிராமண கடப்பாரை தேவைப்படுகிறது?
நான் சாதியை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறதே சனாதனத்துக்கு எதிரானது தான். நாங்க பெரியாரை விஜில் மேடையிலிருந்து பேசுவதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? பாரதிக்கு ஆதரவாக பேசுகிறோம், பார்ப்பனியத்திற்கு ஆதரவானது அல்ல. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பார்ப்பனியத்திற்கு எதிரான போராட்ட மனப்பான்மை கொண்டவர் என்றால் ராஜாஜியினுடைய சுதந்திர பார்ப்பனிய கட்சி தான் அது. அந்த கட்சியோடு எதற்காக கூட்டணி வைத்தார்? ஒரே பதில் சொல்றார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிறது அவரோட ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட்.
வணக்கம்.
வணக்கம்.
தேர்தலை நெருங்கிட்டோம். ஒரு பக்கம் திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி, 2019 இருந்து அவங்களுக்கு வெற்றி தான். 19, 21 இடையில வந்த உள்ளாட்சி தேர்தல்கள், அப்புறம் 24 வந்த தேர்தல் வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி கூட்டணி. இன்னொரு பக்கம் என்டிஏ வந்து கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி தெரிஞ்சாங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கூட்டணியும் ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. ஸோ ரெண்டு கூட்டணிகளும், ரெண்டு பெரும் கட்சிகள், தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்ட கட்சிகள், அது கூட ஸ்ட்ராங்கான கூட்டணிகள் இருக்கு. இதற்கிடையில naam thamizhar katchi ஒரு பணபலம், பொருள் பலம் இதெல்லாம் இல்லாத கட்சி எப்படி வந்து மோடி சர்வை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கூட்டணி குறித்து மக்களுக்கு பெரிய அக்கறை இல்லை எப்பொழுதுமே. பொதுவாக தமிழக மக்களுக்கு கூட்டணி குறித்தெல்லாம் பெரிய அக்கறை இல்லை. ஏன்னா இவங்க கூட்டணி சேருவதற்கு முன்பு என்ன பேசுவாங்க, கூட்டணி சேரும்போது என்ன பேசுவாங்க, எப்படி பேசுனவங்க எப்படி பேசுவாங்க, எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆக கூட்டணிங்கிறது கொள்கைக்கான கூட்டணியாகவோ அல்லது மக்கள் நலன் சார்ந்த கூட்டணியாகவோ தமிழகத்தில் இருக்கிறது இல்லை.
ம். ம். இல்லை, ஓரளவு எங்கள் கொள்கையோட ஒத்து போகக்கூடிய கட்சிகளோட தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம் ரெண்டு பக்கம் இருக்கிறவங்க சொல்றாங்க.
அது நடக்குங்க, சில நேரம் அது நடக்காம கூட இருக்கும். திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா?
ம். ம்.
சிந்திச்சு பாருங்க நம்ம. அப்போ அது வந்து என்னன்னா அந்தந்த நேரத்தையே தேர்தல் நிலைப்பாடுகள் அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்கு, அதே சமயம் வெற்றி வாய்ப்பை தக்க வைத்துக்கிறதுக்கு, அதிக வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான கூட்டணியை டிமாண்ட் பண்ணி அமைப்பாங்க.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்.
இப்போ குறிப்பாக இப்போ திமுக கூட்டணியை நீங்கள் பார்த்துக்கோங்களேன், காங்கிரஸ் கட்சி ஒரு குடைச்சலை தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்குது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கெல்லாம் குரல் எழுவுது. அதே சமயம் அந்த பக்கம் வந்து விஜயோட போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சார்பு நிலைப்பாடு எடுக்கிற பேசக்கூடிய ஆட்களும் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய நடக்குது. ம்.
அப்போ அது ஒரு குழப்பமான ஒரு சூழல் தான். அதே சமயம் இந்த பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் 6 சீட்லேருந்து எத்தனை சீட் வாங்க முடியும், எவ்வளோ சீட் டிமாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான பேரங்கள் உண்டு. ஒவ்வொரு கூட்டணியிலுமே ஒவ்வொரு கட்சிக்குமே இது இருக்கும்.
ம். ம்.
இந்த பக்கத்து டிடிவி தினகரன் வந்து நான் என்ன வந்து நிறைய அன்பார்லிமெண்ட் வேர்டெல்லாம் பேசினாரு அதிமுகவோட சேர்றதுக்கு. ஆனா இப்ப சேர்ந்துருக்கிறாரு, பங்காளி சண்டைன்னு சொல்றாரு. மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் என்ன வலிமை இருக்குன்னு தெரியும். பிஜேபி நீங்க தனியா விடுங்க, எத்தனை தொகுதிகள் வெல்லுதுன்னு பார்ப்போம்.
ம்.
அப்போ பிஜேபிக்கு மத்தியில் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தேவைப்படுது, அதிமுகவுக்கு தேவைப்படுது. நீங்க அவங்களோட அனுசரணையான ஒரு கூட்டணி வச்சுக்கிறீங்க. மாநில நலன்களை கபலீகரம் செய்வது தான் பிஜேபியினுடைய நோக்கம். ஆனால் மாநில நலனுக்காக போராடுவோம் என்று சொல்லக்கூடிய அதிமுக அவர்களோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிறது.
ம்.
அப்ப நிறைய முரண்பாடுகள் இருக்குது. நமக்கு இந்த கூட்டணி பத்தெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இல்லை. நம்ம முன்னாடியே அறிவிச்சிருக்கோம், திராவிட கட்சிகளோடு தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இன்று வரைக்கும் அமையலை. சரியா? அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் நம்முடைய கொள்கைகளை முன்னிறுத்தி, நம்முடைய நேர்மையை மக்களுக்கு பறைசாற்றி, நம்முடைய திட்டங்களை எடுத்து வைத்து நாம் வந்து வாக்கு சேகரிக்கிறோம்.
ம்.
அப்படி சேகரிக்கிற சமயத்தில் நம்முடைய வெற்றி வாய்ப்புகள் கடந்த தேர்தல் நமக்கு கொடுத்த பாடம் என்ன அப்படின்னா 1.1% எடுத்திருக்கிறோம்.
ம். ம்.
அதிலேருந்து டிராவல் பண்ணி சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் எல்லாவற்றையும் பார்த்து தான் 8.22% நம்ம வந்திருக்கிறோம்.
ம்.
கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசியலில் பணமும் விளம்பரமும் இலவசங்களும் அதிகார துஷ்பிரயோகமும் நடக்கக்கூடிய சகலவிதமான வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சமகாலகட்டத்தில் வாக்குக்கு காசு கொடுக்காம, காசு கொடுத்து மக்களை கூட்டாம, இலவசங்கள் கொடுத்து வாக்கு வாங்காம, கொள்கையை சொல்லி, நம்முடைய எதிர்கால திட்டங்களை சொல்லி, இந்த சமூகத்தை நம்ம எப்படி வழி நடத்துவோம் அப்படிங்கிற நம்மளோட விஷனை மக்களுக்கு கடத்தி நம்ம அவர்களிடத்திலிருந்து வாக்கு வாங்குறோம்.
ம்.
நமக்கு வாக்கு செலுத்திய வாக்காளருடைய வாக்கை நாம ஏன் ரொம்ப மதிப்பிற்குரியதாக பார்க்குறோம் அப்படின்னா, அவன் நமக்கு வாக்கு போடாமல் இருக்கிறதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. சரியா? மேபி அவனுக்கு காசு கொடுக்கப்படலாம், ஒரு 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய் கொடுக்கலாம்.
ம்.
அந்த காசையும் அவன் தள்ளி வச்சுட்டு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறான்.
போடுறான்.
அவனுக்கு எவ்வளவோ இருக்குது.
வீட்டில் இருக்க யாருக்காவது வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கலாம் அந்த கட்சியில் இருக்கிறவங்க.
அவன் சாதிக்காரர்கள் நிற்கலாம், அவங்க மதம் சம்மந்தப்பட்ட நிற்கலாம்.
ம்.
அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கான சகல விதமான வாய்ப்புகளும் ஒரு ஜனநாயக நாட்டுக்குள்ளே யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கிற சகல விதமான வாய்ப்புகளும் ஒரு வாக்காளருக்கு இருக்குது.
ம்.
ஆனால் எங்களுடைய வாக்காளர்கள் இது எல்லாவற்றையும் தள்ளி வச்சுட்டு நேர்மைக்கும் தமிழ் தேசியத்திற்கும் கொள்கைக்கும் நம்முடைய திட்டங்களுக்கும் தலைமைக்கும் நம்முடைய தொடர் கள செயல்பாடுகளை அங்கீகரித்தும் இந்த வாக்குகளை செலுத்தியிருக்கிறாங்க. அதனால அது மதிப்புமிக்க வாக்குகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த ஓட் பர்சன்டேஜ் ஒவ்வொரு தேர்தலையும் உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் மாற்று கருத்தே இல்லை. கட்டாயம் இது வெற்றியை நோக்கி நகரும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா புது ஸ்டாண்டர்டாக இந்தியன் பாலிடிக்ஸ்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வாக்குக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்கக்கூடிய, சமகாலத்தில் ஓட்டு வாங்கக்கூடிய கட்சிகளை நீங்கள் காட்டுங்களேன்.
ம்.
அதே சமயம்
தாவேகாவுக்கும் காசே வேணாம்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அதுதான் இப்போ முக்கியமான விஷயம்.
இல்லை போட்டு போறாங்க, பிரச்சனை இல்லை நமக்கு. அந்த வாக்குகள் எப்படி அரசியலா மாறுதுங்கிறது தானே சிக்கல்.
அப்போ இந்த தமிழ்நாட்டு களத்துல நாங்க மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தப்ப இன்னொருத்தர் வந்துட்டார்ல ஆக்சுவலா.
நீங்க பாருங்களேன், நான் என்ன சொல்றேன்னா, திராவிட அரசியலுக்கும் தாவேக்காவினுடைய அரசியலுக்கும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ம்.
நீங்க எந்த விதத்திலையும் பெரிய மாற்றத்தை விஜய் வருகைக்கு பிறகாக எதிர்பார்த்தவே முடியாது. இன்னும் சொல்லணும்னா அது இன்னும் மோசமா போகும். கவர்னன்ஸ் தெரியாதவங்க, அரசு நிர்வாகம் தெரியாதவங்க, அரசு கேந்திரம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியாதவங்க கையில ஆட்சி கிடைக்கும் போது இதை விட மகா மட்டமான மோசமான சமூக சிக்கல்களை, சமூக விளைவுகளை இந்த நாடு சந்திக்கும். அன்னைக்கு ஒருவேளை அப்படி நான் ஒரு ஒரு உட்டோப்பியன் கான்செப்ட்ல சொல்றேன், நடந்துருச்சுன்னா நீங்க திமுக அதிமுகவெல்லாம் கையெடுத்து கும்பிடுவீங்க, நீங்க பரவாயில்லடா அப்படிங்கிற ரேஞ்சில் கையெடுத்து கும்பிடுவீங்க.
ம்.
எந்த அரசியல் மாற்றமும் விஜயால ஏற்படுத்த முடியாது, ஏற்படாது. இன்னும் சொல்றேன்னா, எந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் ஜனநாயகத்தை, வாக்காளர்களை, மக்களாட்சியை பால்படுத்தி வைத்திருக்கிறார்களோ அதை விட மோசமான வேலைகளை செய்வாங்க.
ம்.
நீங்க வேணா பாருங்க, தேர்தல் சமயத்துல தவெக ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, தொண்டர்களுக்கு சாராயம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம்.
வாக்காளர்களை, வேட்பாளர்களை நிறுத்துறதுக்கு பணம் வாங்குறாங்க, கட்சிக்குள்ளாக பணபேரம் நடக்கிறது, சாதி பார்த்து செயல்படுற எல்லா குற்றச்சாட்டும் ஏற்கனவே வந்துருச்சு. போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியா தாவேக்காக்குள்ளேயே, வெளியில நம்ம மீடியாஸ்ல பாக்குறோம்.
ம். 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 ம்.
தேர்தல் நெருங்க நெருங்க பாருங்க எவ்வளவு சிக்கல்கள் பூதாகரமா அந்த கட்சிக்குள்ள எழுது அப்படின்னு சொல்லி இவர்கள் செய்யக்கூடிய எல்லா கேடுகளையும் அவர்களும் செய்வார்கள்.
இப்போ கொள்கை இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நம்ம யோசிச்சு வச்சிருக்கிற அந்த தாட் இதெல்லாம் தாண்டி இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி சில நாட்கள் அப்போ அந்த கட்சி தலைவர் வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து ஓட் பண்ணும்போது இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன்.
ம் ம் ம்
இப்போ அந்த அடிப்படையில் கட்சிக்குள்ளேயும் ஒரு சின்னதாக ஒரு சிக்கலையும் கட்சிக்கு வெளியே naam thamizhar katchi ஆதரிக்கக்கூடியவங்ககிட்டையும் வந்து ஒரு சின்ன நெருடலாக ஒரு பேச்சு, சீமானவர்களுடைய ஒரு பேச்சு ஏற்பட்டிருக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம்
என்ன பேச்சு நான் சொல்ல வரேன்னா, ஒரு RSSனுடைய துணை அமைப்பு மேடையில் போய் பேசினது.
என்ன பேச்சு? ம்
அங்கே போய் பேசுறது தப்பு இல்லை.
ம்
தொடர்ச்சியாக நாங்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, நான் நேரடியாக என்னுடைய விமர்சனமாகவே நான் வச்சிடுறேன்.
ம்
அங்கே போய் பேசுறது பிரச்சனை இல்லை.
ம்
பாரதியை புகழ்றதுக்கு நான் எங்கே வேணாலும் போவேன் அப்படின்னா, naam thamizhar katchi மேடைகள்லேயே தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் இத்தனை ஆண்டுகளா உங்கள் கட்சியின் சொந்த மேடையிலே எவ்வளவோ பாரதியை புகழ்ந்தாச்சு.
ம் ம்
சரி பரவாயில்ல, நான் மாற்று மேடையில போய் புகழ்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் என்ன பேசுறாருங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை இல்லை.
ம்
வெறுமனே பாரதியை மட்டும் புகழ்ந்து பேசுவது பிரச்சனை இல்லை.
ம்
ஏன் தேவையில்லாமல் பெரியாரை இழுக்கணும்?
ம் ம்
தமிழ் தேசிய கடப்பாறையை வச்சு நான் திராவிடத்தை இடிப்பேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கைத்தட்டி ரசிச்சுட்டு போயிடலாம்.
ம்
ஏன் வந்து ஒரு பார்ப்பனிய பிராமண கடப்பாறை தேவைப்படுகிறது? இதை வந்து ஒரு சிலர் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
நான் ரெண்டு
ஏன் பிராமண கடப்பாறை? ஏன்னா ஏற்கனவே நம்ம மேல ஏகப்பட்ட பீட்டிங் விமர்சனங்கள் வந்துருச்சு. நம்ம அதுல இருந்து வெளியே போறதுக்கு உண்டான வேலையை பார்க்காம அப்படி சொல்றவங்களுக்கு பாயிண்ட்ஸ் நம்மளே எடுத்து கொடுக்குறோமோன்னு கேட்குறேன்.
Okay, right. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு புரிஞ்சுது. என்ன அப்படின்னா, பிஜில் மேடையில் அண்ணன் நீங்கள் சொன்னபடி எந்த மேடையில் பேசுகிறோங்கிறது பிரச்சனை இல்லை, சரியா?
பிரச்சனை இல்லை, என்ன பேசுறோங்கிறது தான் எனக்கு முக்கியம்.
என்ன பேசுகிறோங்கிறது பிரச்சனை, சரியா? பிஜில் மேடையில் பார்ப்பனியத்திற்கு ஆதரவாக பேசப்பட்ட கருத்துக்கள் பற்றி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
ம்.
சாதி வேணும்னு சொன்னாரா? சனாதனம் நிலை பெறணும்னு சொன்னாரா? பிஜேபி நாட்டை ஆளணும்னு சொன்னாரா?
ம்.
என்ன சொன்னார்? ஓ, சொல்லிடுங்க, என்ன சொன்னார்?
ம்.
அப்போ சனாதனத்திற்கு, பார்ப்பனியத்திற்கு, RSSற்கு ஆதரவாக எந்த கருத்தும் அங்கு பேசப்படவில்லை.
ம்.
நான் சாதியை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறதே சனாதனத்துக்கு எதிரானது தான். நான் மதவெறியை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறதே சனாதனத்துக்கு எதிரானது தான், RSSக்கு எதிரானது தான். இது ஒண்ணு.
ரெண்டாவது, பெரியாரை எந்த இடத்தில் கோட் பண்ணி பேசுறாருன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நாங்க பெரியாரை விஜில் மேடையிலிருந்து பேசுவதால் உங்களுக்கு என்ன சிக்கல்? அதாவது பெரியார் தரப்பில் இருப்பவர்களுக்கு என்ன சிக்கல்?
ம்.
அதை அவங்க விளக்கணும் நமக்கு. என்ன, ஏன் சிக்கல், ஏன் பதறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத விளக்கணும் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, பெரியாரை எந்த இடத்தில் குறிப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குது. மொழி தொடர்பான விவாதங்கள் வருகிற போது மொழி தொடர்பாக பேச வேண்டும். பாரதி அடிப்படையில் ஒரு கவிஞர், ஒரு புரட்சிகர கவிஞர், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர்.
ம். ம்.
அப்போ ஒரு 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 குறிப்பிட்ட மனிதர் மொழியை பற்றி இப்படி பேசியிருக்கிறார். ஆல்டர்னேட்டிவா இந்த சமூகத்துல நீண்ட காலமாக பழக்கப்பட்ட பெரியார், அவருக்கு மொழி குறித்து என்ன பார்வை இருந்திருக்கிறது?
ம்.
அவர் தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றாரு, அறிவியல் மொழி இல்லைன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இப்போ அடிப்படையில எனக்கே சில கேள்விகள் இருக்கு. ஒரு மொழிக்கு அறிவியல் கிடையாது, அறிவியல் மொழின்னு ஒண்ணு கிடையாது. நீங்க ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலத்துல, இன்னைக்கு அறிவியல் மொழியாக இருக்கக்கூடிய பெரும்பாலும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆங்கிலத்துல ராக்கெட் சயின்ஸ் பத்தி எந்த விதமான குறிப்புகளும் கிடையாது.
ம். ம். இல்ல இப்போ இல்ல, நம்ம அதை நோக்கி போகணுங்கிற ஒரு பார்வையில சொல்லலாம்ல.
ஆக சமூகத்துல இல்ல சமூகத்துல என்ன இருக்கோ அதுதான் உங்க மொழியில பிரதிபலிக்கும். சமூகத்துல எத்தனை வளர்ச்சிகள் இருக்கோ அதுதான் உங்க மொழியில பிரதிபலிக்கும்.
ம்.
ஆக அறிவியல் மொழின்னு ஒன்றும் பெருசா கிடையாது.
ஓகே.
சரியா? அது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ் தேசிய கட்சியாக மொழிதான் அனைத்திற்கும் அடிப்படை அப்படின்னு கொள்கை கொண்ட நாங்கள், அதுதான் உண்மையும் கூட, கொள்கை கொண்ட நாங்கள் எங்களுடைய மொழியை பற்றி பேசுகிற போது, அதுவும் தவறாக பேசுகிற போது, ஒரு புறம் இவர் இப்படி சொல்றாரு, இன்னொரு புறம் இவர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிற பாகுபாடுக்காகத்தான், அதை தோலுரித்து காட்டுவதற்காகத்தான் பேசினோம்.
ம். ம். ஓகே. ஆனா அங்க கைத்தட்டி ரசித்தவர்கள் இதே தமிழை கொண்டாடுவார்களா, சமஸ்கிருதத்தை கொண்டாடுவார்களா?
ஓகே. தமிழை அதுதான் விஷயம்.
அது இருக்குல்ல. ஆ.
அது யாருக்காக நடத்தப்பட்டது? தமிழை கொண்டாடிய ஒரு கவிஞனுக்காக நடத்தப்பட்டது.
ம்.
பாரதி தமிழை கொண்டாடினான்ங்கிறத தமிழ்நாட்டில் யாருமே மறுக்க முடியாது, யாருமே மறுக்க முடியாது.
யாரும் மறுக்க முடியாது.
அப்ப அந்த இடத்துல இருந்து தான் அதை பேச வேண்டி வருது.
ம்.
இப்ப இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, பிராமண கடப்பாறை எடுத்து இடிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு இவங்களால அது ரொம்ப தவறா வந்து அது ஒரு எப்படி தவறா வந்து சொல்லப்படுது.
ம்.
தொடர்ச்சியா ஒரு கருத்து உருவாக்கப்படுது. நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேனே, அறிஞர் அண்ணாதுரை திமுக, அவர் திமுகவினுடைய தலகர்த்தா அண்ணாதுரை அவர்கள். திமுகவிற்கு RSS எதிர்ப்பு நிலைப்பாடு, பிஜேபி எதிர்ப்பு நிலைப்பாடு, சனாதன எதிர்ப்பு நிலைப்பாடு இருக்கா இல்லையா?
இருக்கு, நம்புறேன்.
இருக்கு. அதை நீங்க உறுதியா நம்புறீங்க. சரி, ஓகே, ரைட். அவர்களுக்கு எதிராக இவர்கள் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள் நம்புறீங்க.
ம்.
அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பார்ப்பனியத்திற்கு எதிரான போராட்ட மனப்பான்மை கொண்டவர் என்றால், பார்ப்பனியத்தினுடைய அடிநாதமான குலக்கல்வி திட்டத்தை தமிழகத்தில் மிக தீவிரமாக மிக மிக தீவிரமாக அழுத்தி உட்செலுத்த தமிழகத்துல நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு நினைச்ச ஒரு ஆள், அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்த ஒரு ஆள் ராஜாஜி.
ம். அண்ணாதுரை சார். ம்.
ராஜாஜியினுடைய சுதந்திர பார்ப்பனிய கட்சி தான் அது. அந்த கட்சியோடு எதற்காக கூட்டணி வைத்தார்? என்ன ஜனசங்கத்தோடு அறிஞர் அண்ணாதுரை எதற்காக கூட்டணி வைத்தார்?
ம்.
அவரே பதில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என் வீட்டுக்குள்ள பாம்பு பூந்துருச்சு அப்படின்னா கையில என்ன தடி கிடைக்குதோ அதை எடுத்து தான் அடிப்பேன். அது RSS தடியா, சுதந்திரா கட்சி தடியா, கம்யூனிஸ்ட் தடியான்னு நான் பார்க்க மாட்டேன்.
ம். ம்.
என்னோட நோக்கம் பாம்பு அடிக்கிறது, அவ்வளவுதானே. அதே சமயம் அவர் இன்னொன்னும் சொல்றாரு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிறது அவரோட ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட்.
ம். இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க.
இப்போ ஆமாம்மா, இப்போ நம்ம பாரதிக்கு ஆதரவாக பேசுகிறோம், அது பார்ப்பனியத்துக்கு ஆதரவானது அல்ல, அதை தெளிவுபடுத்திடுறோம்.
ம்.
அந்த மேடையில் பார்ப்பனியத்திற்கு ஆதரவாக எந்த கருத்தும் பேசப்படவில்லை. ஏன்னா பார்ப்பனியத்தினுடைய எந்த கருத்தையும் நாங்கள் ஆதரிக்கவில்லை. அதாவது ஆதிக்கத்திற்கு எதிரான எந்த கருத்தையும், ஆதிக்கத்துக்கு ஆதரவான எந்த கருத்தையும் நாங்கள் ஆதரிக்கல.
ம். ம்.
இவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னா, பெரியாரை எதிர்க்கிறாங்க. இவ்வளவு நாள் நம்ம எதிர்த்தமே ஒரு கூட்டத்தை, அந்த மேடையில இருந்து இவர் நம்மளை பெரியாரை எதிர்க்கிறாரே அப்படின்னு பெரியார் மேல வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் விட்டுறாங்க. இப்போ பெரியார் வந்து தென்னை மரங்களை வெட்டுறாரு, 500 தென்னை மரங்களை. நீங்க பகுத்தறிவுவாதிகள்னு சொல்லிக்கிறீங்களா? எனக்கு அதுல பெரிய சில தயக்கங்கள், சில இடங்கள்ல சில கேள்விகள் இருக்கு எனக்கு.
ம்.
500 தென்னை மரங்களை வெட்டுறாரு, எதுக்கு வெட்டுறாரு? கல் இறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெட்டுறாரு பெரியார். கல் இறக்கக்கூடாது அப்படின்னா நீங்க 500 தென்னை மரம் இருந்துச்சுன்னா சுத்தி வேலி போடுங்க, காவலுக்கு ஆள் நிப்பாட்டுங்க.
ம்.
அதுதானே ஒரு பகுத்தறிவுவாதி செய்யற செயலா இருக்க முடியும். கல் இறக்குறத தடுக்கணும், அதுதானே ஒரு பகுத்தறிவாளோட வேலை. எதுக்கு நீங்க மரத்தை வெட்டுறீங்க? கல் மட்டும்தான் உங்களுக்கு தென்னை மரத்துலேருந்து கிடைக்குதா? தேங்காய் கிடைக்கலையா? இளநீ கிடைக்கலையா? மட்டை கிடைக்கலையா?
ம்.
அப்போ அது பகுத்தறிவாதியினுடைய செயல் அல்ல. நீங்க பெரியார் கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக பேசி பொலிட்டிக்கல் ஸ்டேஜஸ்லேயே, அரசியல் கூட்டங்களே உங்களால் வாக்குகள் வாங்க முடியாது. பெரியாரை பற்றி பெரிய அரசியல் மேடைகளில், தேர்தல் பிரச்சாரங்களில் பேசப்படுறதை நீங்க பாக்குறீங்களா?
ம்.
பெரியார் பேசி எல்லாவற்றையும் பேச முடியாது, அவர் எழுதிய எல்லாவற்றையும் பேச முடியாது. பெரியார் எப்படிப்பட்ட நபர்னா, அந்த காலகட்டத்தில் சமூகத்துல இருந்த விஷயங்களுக்கு எதிராக ஒரு எதிர்கலக குரல் கொடுத்த ஒரு நபர். அதுல நமக்கு முரண்பாடுகளும் உண்டு, ஏற்புகளும் உண்டு.
ம். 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 ஆனா இப்ப எனக்கு கண்டினியூஸா தெரியுது. 2023 வரைக்கும் வீர வணக்கம் செலுத்திட்டு 24ல இருந்து அந்த ஒரு மாற்றம் எனக்கு இதா இருக்குல்ல.
அதற்கான காரணங்களுமே நாங்க சொல்றோமே. நீங்க ஏன் நானே பெரியார் புகழ் வணக்க கூட்டம் பேசியிருக்கிறேன். என்ன தொடர்ச்சியா எங்கள் கட்சி தொடங்கியதுல இருந்து அதுதான் சொல்றேன்.
அதனாலதான் உங்ககிட்ட இவ்வளவு கேட்கலான்னு இருக்கேன்.
அப்போ நமக்கு பெரியாரை ஆதியிலிருந்து வழிகாட்டியாக ஏற்றிருக்கிறோம்.
ம். ம்.
ஒண்ணு ஒரு விஷயம் தெளிவுபடுத்திடுறோம், வழிகாட்டியாக ஏற்றிருக்கிறோம். அவரை பற்றிய பெரிய அளவிலான விமர்சனங்கள் கட்சியில் தொடர்ச்சியாக இருந்தது இல்லை. அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துறோம், அவருக்கு நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறோம், நடத்தி இருக்கிறோம், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எந்த இடத்துல அதுலேருந்து நாம் விலக வேண்டியது தேவை ஏற்படுது, அதற்கான சூழலை யார் உருவாக்கினாங்க அப்படின்னா, எதிரில் இருக்கக்கூடிய திராவிட கூடாரத்தில் இருக்கக்கூடிய திராவிடவாதிகளும் திராவிட ஆதரவாளர்களும் தான் அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்ல தொடங்குறாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துல பெரியார் வந்து இல்லை அப்படின்னா இந்த தமிழ் சமூகம் படித்திருக்காது, தமிழர்கள் உடை உடுத்தி இருக்க மாட்டாங்க, இந்த ரேஞ்சுக்கு ஆதியும் பெரியார் தான் அந்தமும் பெரியார் தான் அப்படின்னு அவங்க ஒரு இடத்த தொடும்போது தான்
ம் ம். இது ரொம்ப நாளாவே இருக்கிறது தானே. இது 2023க்கு அப்புறம் தான் இதை பெரியார்வாதிகள் சொல்லிட்டாங்களான்னு கேட்கிறேன்.
அது அதிகமாகுது, அதிகமாகுது அதிகமாகுது.
ஓகே. ம்
அரசியல் களச்சூழல்கள்ல அந்த மாதிரியான பேச்சுகள் அதிகமாகுது. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்துல இந்த அளவுக்கு பெரியார் இமேஜ் வந்து தமிழக அரசியல்ல கிடையாது, சரியா?
ம்
ஆனா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற இந்த காலகட்டத்துல எல்லாவற்றுக்கும் பெரியாரை தூக்கி பக்கத்துல வச்சுக்கிறாங்க. அந்த இமேஜ் வந்து, ஏன்னா கலைஞருக்கு கருணாநிதிக்கு தன் மீது நம்பிக்கை அதிகம், ஸ்டாலினுக்கு தன் மீது நம்பிக்கை குறைவு.
ம்.
அதனால ஒரு இமேஜ் ஷேரிங்காக பெரியாரை தூக்கி பக்கத்துல வச்சுக்கிறாங்க. தொடர்ச்சியா பெரியார் பற்றிய கருத்துக்களை பேசுறாங்க.
ஓகே ஓகே. ம்
பிஜேபி எதிர்ப்புன்னா அவங்க அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, அது நமக்கு சிக்கல் இல்லை. ஆனா என்னன்னா, பெரியாரை வந்து தொடர்ச்சியா வந்து நீங்க மிகைப்படுத்துவதும், ஒரு சமூகத்தை பெரியாரை மிகைப்படுத்துவதன் மூலமாக இழிவுபடுத்துவதும், பெரியார்லன்னா என்னடா நீங்க, பெரியார்லன்னா நீங்க என்ன படிப்பீங்களா, பெரியார்லாம் நீங்க என்ன ரிஸ்க் போடுவீங்களா அப்படிங்கிறது ஒரு தேசிய இனத்திற்கு தன்மான பிரச்சனை.
ம்
நீங்க பெரியார் என்ன வேலையை செஞ்சாரோ அதே வேலையை அவங்களுக்கு தெரிஞ்ச அளவீடுகள்ல ரெட்டைமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் அதற்கு முன்பாக செஞ்சாங்க. பெரியாரிடமிருந்து எதுவும் தொடங்கல.
ம் ம்.
எங்களுடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற சமத்துவ கருதுகோள்கள் பெரியாரிடமிருந்து தொடங்கியது அல்ல.
ஓகே ஓகே. ம் ம்
சாதிக்கு எதிரான எங்களுடைய நிலைப்பாடுகள் ஆதி தொட்டு வரலாறு தொட்டு எங்களிடத்துல உண்டு. ஆனால் சாதி ஒரு சமூக இழுக்காக இந்த சமூகத்தில் பிரயோடி போயிருந்ததா அப்படின்னா இருந்தது, அதுலையும் மாற்று கருத்து இல்லை.
ம்
சாதிய வேற்றுமையிலோ ஏற்றத்தாழ்வுகளையோ தீண்டாமையோ யாரும் இங்கே ஏற்றுக்க போறதும் இல்லை. ஆனா அதை எல்லாவற்றையும் பெரியார் தான் எதிர்த்து நின்ற ஒரே ஆள்னு நீங்க பேசுறதும் அவர்கிட்ட இருந்து தான் தொடங்குதுன்னு சொல்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டைமலை சீனிவாசனும் பெரியாருக்கு முன்பாக இந்த சமூகத்தை ஒடுக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர் அல்லாதவர்னு பிரிச்சு வேலை பார்த்தாங்க. பெரியார் தன்னுடைய காலத்துல பார்ப்பனியர் பார்ப்பனியர் அல்லாதவர்னு பிரிச்சு வேலை பார்த்தாரு. மாடல் ஒண்ணுதான், அது தொடங்கிய இடம் பெரியார் அல்ல, பெரியாரோடு அது முடிய போறதும் அல்ல.
ம் ம். ஓகே.
இப்ப அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு மிகையா கொண்டு வந்து நீங்க நிறுத்தும் போது அது ஒரு தேசிய இனத்தினுடைய தன்மான உணர்ச்சியை தூண்டுகிறதாக இருக்கிற போது நாம் அதற்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த எதிர்ப்பு மனநிலைக்குள்ள நம்ம போறோம்.
வரும்பொழுது நீங்க எதிர்க்கிறீங்க. ஓகே. ம். ஓகே. ஒரு நம்பிக்கை இருக்கு 2026ல நாங்க எங்களுடைய உழைப்பை போடுறோம், மக்கள்கிட்ட போய் நிற்கிறோம், உண்மையா நிற்கிறோம், நேர்மையா நிற்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்றீங்க. அது உண்மையும் கூட. நிறைய நாள் நீங்க அவங்களுக்காக களத்துல இருந்திருக்கிறீங்க. பட் இந்த தேர்தலில் ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடிய நிலைக்கு naam thamizhar katchi போகாவிட்டாலும் ஒரு பொதுஜனமா முக்கியமா இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, சீமானா விஜயா, யார் யார் வந்து முந்துறாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ஒரு கடும் போட்டி இருக்கிறதாக பாக்குறாங்க.
ம் ம் ம்
அதை வந்து நான் வந்து உங்களை சுருக்கிறேன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம், எங்களை ஏன் இப்படி சுருக்குறீங்க, மூன்றாவது இடத்துக்கு தான் நாங்கள் கடைசி வரைக்கும் போட்டி போட்டுருக்கோம் அந்த மாதிரி நீங்க நினைக்க வேண்டாம்.
ம் ம்
பட் உங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுங்க. நான் முன்னாடி நம்பர்ஸ் கேட்கும்போது சொல்ல மாட்டேன்ட்டீங்க பர்சன்டேஜ், பட் இருந்தாலும் நான் மறுபடியும் கேட்குறேன், விஜய் வாங்குகிற வாக்கை விட naam thamizhar katchi அதிகமாக வாங்குங்கிற நம்பிக்கை இருக்கா?
ம் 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 ம். உறுதியா நம்பிக்கை இருக்கு. நீங்க தேர்தலில் பாருங்களேன், இதை சொல்றதுல என்ன தயக்கம் நமக்கு? உறுதியா நம்பிக்கை இருக்கு, நீங்க தேர்தலில் பாருங்க.
நன்றி.
மிக்க நன்றி.